போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இந்த சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை நிறைய பார்த்துக்கிட்டே வரோம். இதில் சனி பகவான் சொல்லக்கூடியவர் நீதிமான் அப்படின்னு சொல்கிறோம். சனி பகவான் கர்மக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம். ஒரு வீட்டில் சனி பகவான் 2.5 வருடங்கள் இருக்கிறாருன்னா நன்மையான பலன்கள் நடக்கும்போது மெதுவாக நன்மையான பலன்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சரியில்லை, இந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியது நிறைவான பலன் இல்லைன்னு நினச்சோன்னா அந்த இடத்துலையும் இதே போல் மெதுவாக 2.5 வருடங்களுக்கு பலன்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதில் ஒரு பெரிய பலம் குருவினுடைய பெயர்ச்சியை வச்சுக்கிட்டும் சில கணிதங்கள் இடணும். ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் என்ன திசா புத்தி நடக்குதோ அதை ஒத்தும் இதனுடைய பலன்களை ஏன்னா நிர்ணயம் செய்துக்கணும். 2.5 வருடங்கள் ஒருவருக்கு நன்மையான பலன்கள் இருந்துட்டால் ரொம்ப சந்தோஷம். ஆனால் 2.5 வருடங்கள் ஒருவருக்கு ஒரு எதிர்மறையான பலன்களாக இருந்ததுன்னா இவங்களால் 2.5 வருடங்கள் சமாளிக்க முடியுமானா ரொம்ப சிரமம். அப்போ கோல்சாரத்தில் குருவினுடைய நிலைகளையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடந்துட்டதுன்னா பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனால் இதை கொஞ்சம் குறிப்பாக நாம் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் ஏற்படக்கூடிய 2025 மார்ச் மாதத்தில் ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சின்னு சொல்லக்கூடியது ஜனனகால ஜாதகத்தையும் பலன்களை திசா புத்தியை ஒப்பிட்டு பலன்களை நிர்ணயம் செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். இதுக்காக தான் பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இதில் குறிப்பாக சிம்மராசி நண்பர்களுக்கு அஷ்டமச்சனியினுடைய ஆரம்பம். அது வரைக்கும் 7ஆம் வீட்டில் சனி பகவான் இருந்தார் இல்லையா? 7ல் சனி பகவான் இருந்தார். இப்போ 8ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்திற்கு சனி பகவான் போகிறார். இது அவ்வளோ சிறப்பான பலன்களாக பல நூல்கள் சொல்லலை. ஏன்னா இதில் ஏதாவது எதிர்மறையாக பலன் சொல்கிறார் இப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். முதல்ல உள்ளது என்னவோ அந்த விஷயத்தை நம்ம அப்படியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதை சார்ந்த விஷயத்தில் விழிப்புணர்வாக இருந்துக்கலாம் இல்லையா? அப்போ விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதுக்காக தானே நம்ம ஒவ்வொரு பதிவுகளும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்போ அஷ்டமத்தில் சனி வந்தால் என்ன செய்யும்? 8ஆம் வீட்டில் போய் ஒரு சனி பகவான் அமர்றார். 8ஆம் வீட்டில் சனி பகவான் இருந்தார்னா முதல்ல அவர் பார்க்கக்கூடிய ஸ்தானத்தையும் முதல்ல கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா சனி பார்க்கக்கூடிய இடமும் அவ்வளோ சிறப்பான பலன்கள் இல்லை. அப்போது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்ம ராசி நண்பர்கள். ஏன்னா தொழிலில் வந்து எப்பொழுதுமே நமக்கு ஒரு நல்ல பலன் இருக்கணும். நம்ம வந்து தொழிலில் ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்கோம், பொருளாதாரமாக ஒரு நல்ல சூழ்நிலையில் நாம் இருக்கோம்னா நமக்கு பெரிய அளவில் எந்த விஷயமும் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் அஷ்டமச்சனியினுடைய காலத்தில் முதல்ல தொழிலும் நம்முடைய பொருளாதாரமும் பாதிப்பதற்கு உண்டான சூழ்நிலை அதிகமாக இருக்குது. எல்லாருக்குமே அஷ்டம சனி நடக்கிற எல்லாருக்குமே இப்படி இருக்கும். அவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஒரு நல்ல திசா புத்தி நடந்துட்டதுன்னா எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஆகையினால நம்ம ஜாதகத்தையும் ஒப்பீடு செய்துக்கணும். கோல்சாரத்தினுடைய பலன்களை மட்டும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். இப்போ எடுத்தோடனே தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும், பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறோம். இப்போது இதில் தான் அஷ்டமச்சனியினுடைய வேலையை நம்ம ரொம்ப அதிகமாக சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய பேர் பாருங்கள், ஏதோ ஒரு பொருள் மீது ஆசை, நான் எனக்கு நல்ல பொருளாதாரம் வளரணும், என்னுடைய பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருக்கணும், நாளுக்கு நாள் நான் ஸ்லோவாகிட்டே போகிறேன், நான் நிறைய விஷயத்தை விட்டுட்டு அந்த விட்டதையெல்லாம் திருப்பி வேகமாக பிடிக்கணும், இப்படியெல்லாம் ஒரு ஆசையின் பேரில் பொருளாதாரத்திற்கான முதலீட்டில் கையில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய தொகையை கூட என்ன செய்துறாங்க, முதலீடுக்கு ஏதோ ஒரு இடத்துல போய் சற்று ஏமாறுவதெல்லாம் இந்த அஷ்டமச்சனியினுடைய காலத்தில் தான் நடக்குது. இது நிறைய விஷயங்களை நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆய்வாக கவனித்து பார்த்ததில் தான் இந்த பலனையே சொல்கிறோம். என்ன செய்கிறாங்கன்னா, கொஞ்சம் பொருள் இழப்புக்கள் ஏற்படுகின்ற பொழுதும் தொழிலில் சரிவுகள் ஏற்படுகின்ற பொழுதும் சற்று நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் இந்த நேரத்தில் தான் நமக்கு என்ன தோணும், விட்டதெல்லாம் பிடிச்சிடணும். பொருளாதாரத்தில் நம்ம ரொம்ப வலுவாக இருந்தால் மட்டும்தானே நம்மளுடைய சொசைட்டியில் ஒரு நல்ல மரியாதை, நம்ம குடும்ப ஜனங்களே நம்மளைய மதிப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்தோடு நம்ம என்ன செய்கிறோம், எச்சா ஏதாவது ஒரு வகையில் நம்ம துன்பத்தை நாமளாகவே தேடிக்கிறோம். இதுதான் அஷ்டமச்சனியில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமே. நாமளாவே ஒரு விஷயத்தை தேடிடுவோம், நாமளே ஒரு முதலீடுக்கு போவோம், நாமளே சில இடத்துல பணம் சார்ந்த விஷயத்தில் ஏமாறுவோம். இதெல்லாம் சேர்ந்தா என்ன நடக்கும், வீட்டில் இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அப்போ பொருளாதாரமான நெருக்கடி ஏற்படுகின்ற பொழுது நாம் எடுக்குகின்ற முயற்சிகள் எல்லாம் இன்னும் தடுமாற தடுமாற என்ன ஆகும், நமக்கு தேவையில்லாத இன்னும் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கும். சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் பாருங்க, தேக ஆரோக்கியம், மனசு கொஞ்சம் குழம்பிடுவோம். மனம் கொஞ்சம் குழப்பமாச்சுன்னா என்ன பண்ணும், தானாகவே தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அப்போ தேக ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மருத்துவ செலவுகள் எல்லாம் நடக்கக்கூடிய நேரமாக இருக்கும். சின்ன சின்னதாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய பெண் வர்க்கத்துக்கு என்ன செய்வோம், மருத்துவ செலவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக அமைகின்றது. அப்போ அதுலேயும் கவனமாக இருக்கணும். வேலையில் ரொம்ப வருஷமாக நம்ம வேலையில் இருந்திருப்போம், சம்பந்தமே இருக்காது. புதுசாக ஒரு உயர் அதிகாரி வருவான், அவன் நம்மளை கண்டாவே அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தேவையில்லாமல் நம்ம மேலே ஏதோ ஒரு ரிமார்க் பண்ணுறது, ஏதோ ஒரு விஷயத்தை சொல்கிறது, தேவையில்லாமல் நமக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கறது, இந்த வேலையில் நம்ம இருக்கலாமா இல்லை வேலையை விட்டுட்டு போயிடலாமாங்கிற சிந்தனைகளை உருவாக்கும்.
அப்போ பாருங்களேன், அஷ்டம சனின்னு சொல்கிறோம். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனிப்பா அப்படின்னு. சிக்கினாங்க அப்படின்னா அஷ்டம சனி வேண்டிய அளவுக்கு நமக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துரும். துன்பமே ஞானத்தின் மூதாதையர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ வேண்டிய அளவுக்கு நமக்கு துன்பம் கிடச்சுன்னா ஞானமும் கிடச்சிரும். அந்த அளவுக்கு இந்த சனி பகவானுக்கு ஒரு முழு பலம் இருக்குது. எட்டாம் வீட்டில் மறைவு ஸ்தானம் இல்லையா? அஷ்டமம் அப்படின்னா 8, எட்டாம் வீட்டில் போய் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார்? தேவையில்லாத அலைச்சல், வாகனத்தில் சிறு சிறு விபத்துக்களை ஏற்படுத்துறது, அதே போல் நம்மளுடைய வேலையில் சரியாக கவனத்தை செலுத்த முடியாமல் போகிறது, பல விஷயங்களை உருவாக்கும், பல விஷயங்களை உருவாக்கும். இந்த சனி பகவானுடைய அஷ்டமச்சனியில் சனி பகவான் 8ல் இருக்கக்கூடிய காலத்தில் ரொம்ப நிதானம் தேவை, இறை வழிபாடு தேவை. தேவையில்லாமல் போலீஸு கேஸு, தேவையில்லாத சில நம்ம செய்யாத விஷயத்துக்கான தண்டனைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. சற்று கவனமாக இருக்க வேண்டியது சிம்மராசி நண்பர்கள் ரொம்ப அவசியம். என்ன எதிர்மறையாக சொல்கிறோம்னு நினைக்க வேண்டாம். எதை சார்ந்த விஷயத்திலெல்லாம் நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் வருங்கிறத முன்கூட்டி எடுத்துக்கிறோம். இதுல எல்லாம் நீங்கள் விழிப்புணர்வாக இருந்துட்டோம்னா, இப்போ நமக்கு பொருளாதாரத்தில் கவனமாக இருங்கன்ட்டா கொஞ்சம் சறுக்கல் ஏற்படும் பொழுது அமைதியாக இருந்துக்கிட்டு வேற எதுலையும் முதலீடுக்கு போகாமல் வெயிட் பண்ணோம்னா சின்ன விரயத்தோடு முடிஞ்சு போயிடும். மறுபடியும் மறுபடியும் நான் விட்டதை பிடிக்கிறேன், இல்லை எனக்கு வர வேண்டியது வந்துடும், நான் இன்னும் என்னுடைய முயற்சிகளில் இருக்கிறேன்னா இது இன்னும் கொஞ்சம் பெரிய பாதிப்புகளை இழப்புகளை ஏற்படுத்தும் இல்லையா? இந்த காலகட்டங்களில் தான் முதல்ல உங்களுக்கு சரணாகதிங்கிறதே நிகழணும். நம்ம என்ன செய்வோம்? இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அவன் பாட்டுக்கு நமக்கிட்ட இருக்கக்கூடிய சில கர்ம வினைகளை எல்லாம் நீக்கிறான்னா அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலை இந்த காலகட்டங்களில் வந்துடணும். அப்படி வந்துட்டாதான் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. அந்த இயற்கையை, அந்த இறை சக்தியை மீறி நாம் ஒரு முயற்சி செய்துக்கிட்டே இருக்கும் பொழுது தான் என்ன நடக்கும், இன்னும் பாதிப்பு எச்சா நடக்கும். ஆகையினால ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை, ஞானத்திற்கான வழி, இதெல்லாம் இந்த அஷ்டம சனியில் கிடைக்கும். நிறைய பேர் விரும்பி ஏற்றுக்கிறவங்களாம் ஒரு சிலர் இருக்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து ஐயோ அஷ்டமத்தில் சனி வந்துருச்சே, பாதிப்புகளை ஏற்படுத்திருமே, இவ்வளோ வருஷம் நம்ம எவ்வளோ சேகரிச்சிருப்போம், இவ்வளோ வருஷமாக நம்ம எந்தெந்த பொருள் சேகரிப்புக்காக என்னென்ன செய்திருப்போம், அதெல்லாம் இந்த ஒரு 2.5 வருடத்தில் கழியுதுன்னு ஒரு மனோநிலையில் இருங்க. அன்னைக்கு அன்னைக்கு நம்முடைய குடும்ப தேவைக்குண்டான சூழ்நிலைகளும் பொருளாதார விஷயங்களும் நிகழ்ந்தா போதுங்கிற ஒரு 2.5 வருட காலங்கள் தானே. சற்று பொறுமையாக இருந்துட்டோம்னா நிச்சயம் நன்மையான பலன்கள் இவர் மாறுகின்ற பொழுது இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு மறுபடியும் அஷ்டம சனி நிவர்த்தி ஆகும்ல, அதற்கு முன்னால் நன்மை செய்துட்டு தான் போவார். உங்களுடைய பொறுமைக்கும் உங்களுடைய ஆற்றலுக்கும் இந்த நேரம் ஒரு சவாலான நேரமாகத்தான் சிம்மராசி நண்பர்களுக்கு அமையுது. சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சிம்மராசி நண்பர்கள் தொடர்ந்து இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். ஒவ்வொரு நாளும் இறை வழிபாடு அவசியம். ஒவ்வொரு பணிகள் நீங்கள் செய்கின்ற பொழுதும் அந்த இறை வழிபாட்டிற்கு பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் துவங்க வேண்டியது ரொம்ப அவசியம். இறை வழிபாட்டோடு சேர்த்து சற்று தியானமும் அவசியம். இல்லைன்னா என்ன நடக்கும்? நமக்கு மனம் குழம்புச்சுன்னா முடிவெடுக்க முடியாது. எதிர்மறையான விஷயங்களை நாமளே இன்னும் எச்சு பண்ணிக்குவோம். பல குழப்பங்களை நாம் ஏற்படுத்திக்குவோம். ஆகையினால சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த அஷ்டமச்சனியினுடைய காலத்தில் எதிர்மறையான பலன்கள் நடந்தாலும் சற்று விழிப்புணர்வோடு இறை வழிபாட்டோடு தியானத்தோடு இருங்க. பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது பார்த்துக்க முடியும். அப்போது இறை அருள் உங்களை பூர்ணமாக பாதுகாக்கட்டும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி எதிர்மறையான பலன்களை குறைக்கட்டும். நீங்களும் தயாராக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் இந்த அஷ்டமச்சனியை வெற்றிகரமாக தாட்டிட்டீங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொடர்ந்து இன்னும் பல காணொளிகள் பேசுவோம். போதி வணக்கம்.